வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நம்மள சுத்தி இருக்கிற சில பேரை நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, அவங்க பண்ற அத்தனை விஷயமும் சகுனித்தனம், குள்ளநரித்தனம், கள்ளத்தனம் இத தாங்க பண்ணுவாங்க. ஆனா அவங்களோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அடுத்து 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 ஜெயிச்சுக்கிட்டே போறாங்க. உங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கலாம், என்னங்க இது, அவங்க நேர்மையாவே இல்ல, ஆனா அவங்க பண்ற அத்தனை விஷயமும் கள்ளத்தனம் தான் பண்றாங்க, குள்ளநரித்தனம் பண்ணி எப்படி வேணாலும் வாழ்க்கையில ஜெயிக்கலாம் அப்படின்னு எதை வேணாலும் செய்யறதுக்கு அவங்க தயாரா இருக்காங்க. ஆனா இந்த கடவுள் இருக்காரே, இந்த கடவுள் அவங்களுக்கு மட்டும்தான் நல்லது பண்றாரு. நாம நேர்மையா இருக்கிறோம், யாரையும் ஏமாத்தவே கூடாதுன்னு நினைக்கிறோம், மனசால கூட யாருக்கும் கஷ்டத்தை கொடுத்துட கூடாதுன்னு பார்த்து பார்த்து ஒவ்வொருத்தர்கிட்டயும் பேசுறோம், பழகுறோம். ஆனா கடவுள் நமக்கு மட்டும் எப்ப பார்த்தாலும் கஷ்டத்தையே கொடுத்துட்டு இருக்கிறாரு, சோதனையே கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி எழலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, அவன் எப்படி ஏமாத்துறான், ஆனா அவனுக்கு தான் காலம். ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நல்லவங்களுக்கெல்லாம் காலமே கிடையாதுப்பா, ஏமாத்துனாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஆயிடுச்சு போல அப்படின்னு நிறைய பேரு மனசுக்குள்ள புலம்பக்கூடிய ஒரு காலகட்டத்துல இப்ப இருக்கிறோம். ஆனா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நம்மளோட மைண்ட்ல தெளிவா புரிய வச்சுக்கோங்க. வாழ்க்கையில என்னைக்குமே குள்ளநரித்தனம் பண்ணி சகுனித்தனம் பண்ணி ஜெயிக்கவே முடியாதுங்க. நீங்க ஜெயிக்கிற மாதிரி தெரியலாம். சில பேரை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அவங்க வாழ்க்கையில அப்படியே ராக்கெட் வேகத்துல அப்படியே பயங்கரமா முன்னேறிட்டு போறாங்களே, பரவாயில்லப்பா அவங்க வாழ்க்கையில அவங்களாம் சூப்பரா ஜெயிக்கிறாங்க, நாமெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கலாம். ஆனா நிச்சயமா அவங்களால நிரந்தரமா ஒரு இடத்துல ஸ்டே பண்ணவே முடியாதுங்க, நிலைக்கவே முடியாது. அதுக்கு மாறா அவங்களுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள் தான் பின்னால வந்து சேரும். நீங்க வேணா தெளிவா உங்க வாழ்க்கையில யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி குள்ளநரித்தனம் பண்ணி ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள தோணி இருக்குன்னா அவங்கள நல்லா கவனிச்சு பாருங்க. எத்தனை நாளைக்கு அந்த சந்தோஷம் நிலைக்கும் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், கரெக்டு, கடவுள் வந்து என்னைக்குமே நல்லவர் சோதிப்பாரு, ஆனா கைவிட மாட்டாரு. கெட்டவங்க வந்து என்னதான் கள்ளத்தனம் பண்ணி ஜெயிக்கலான்னு நினைச்சாலும் கடைசியில அவங்களுக்கு சரியான பாடத்தை கடவுள் கத்து கொடுத்துருவாரு அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தெளிவாகிற வரைக்கும் நீங்க ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சுக்கோங்க. கள்ளத்தனம் பண்ணி யாராலையும் வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, சில பேருக்கு நம்மளை பிடிக்காம போறதுக்கு ஒரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்லா யோசிச்சு பாருங்க. நமக்கு அவங்களுக்கு வந்து நம்மள சுத்தமா பிடிக்கல, அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய கேரக்டர் சரியில்லை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒருவேளை நம்மளோட கேரக்டரே சரியில்லையோ, அவங்களோட பார்வையில நம்ம வந்து தப்பான கேரக்டரா இருக்கமோ அப்படின்னு சில சமயம் உங்களுக்குள்ளேயே ஒரு சந்தேகம் வரலாம். ஆனா அது சுத்தமான பொய். அவங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களால உங்களோட கேரக்டரை மாத்திக்க முடியல, இதுதான் உண்மை. ஸோ நீங்க நீங்களா இருக்கீங்க, அடுத்தவங்களுக்கு வளைஞ்சு கொடுக்காம நீங்க கரெக்டா இருக்கீங்க. அதனால உங்களை சில பேருக்கு பிடிக்கல, இதுதான் உண்மை. நிறைய பேரோட வாழ்க்கையில நாம வந்து அவங்களுக்கு அடிபணிஞ்சு போனோம், அவங்க சொல்றதை எல்லாத்தையும் கேட்டோம் அப்படின்னா நம்மள நல்லவங்க அப்படின்னு தூக்கி வச்சு உச்சியில உட்கார வச்சு கொண்டாடுவாங்க. ஆனா நீங்க அவங்க சொல்றத மறுப்பு சொல்லி பாருங்க, உங்களை கெட்டவங்கன்னு முத்திரை குத்தி ஒதுக்கி வச்சிருவாங்க. இதுதான் உலகம். அதே மாதிரி இங்க தப்பு செஞ்சா சாமி கண்ணை குத்திரும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தெரியாம சில தப்பு பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் தெரிஞ்சே பண்ணின தப்புக்கு இந்த வார்த்தையை சொல்ல கிடையாது, தெளிவா புரிஞ்சுக்கோங்க. தெரியாம சில தப்பு பண்ணியிருப்பாங்க, அதை அவங்க திருத்திக்கிட்டும் இருந்திருப்பாங்க. ஆனா மனசுக்குள்ள ஒரு கில்ட் ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். நாம தப்பு பண்ணிட்டோம், கடவுள் நம்மளை வந்து தண்டிச்சிருவாரு, நம்ம கண்ணை குத்திருவாரு, நம்மளை ஒண்ணுமில்லாத பண்ணிடுவாரு அப்படின்னு சில பேர் மனசுக்குள்ள போட்டு குழம்பிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்துல தப்பு பண்ணாத மனுஷங்க யாருமே கிடையாதுங்க. எல்லாருமே ஒரு தப்பை பண்ணி தான் அதை கரெக்ட் பண்ணி கத்துக்கிறாங்க. வாழ்க்கையில அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு தப்பு பண்ணினாதான் அதுக்கப்புறம் இது தப்புன்னே முதல்ல தெரியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இங்க தப்பு பண்ணினா கடவுள் கண்ணை குத்திருவாரு அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் குருடாரா தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஸோ நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, தெரியாத தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு மன்னிப்பு இருக்குது. அதுக்காக நீங்க கில்ட் ஃபீலே மனசுக்குள்ள வச்சு ஐயோ நம்ம பண்ணிட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே, இப்படி பண்ணிட்டோமே, அப்படி பண்ணிட்டோமேன்னு தேவையில்லாத மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறனால வீணாக்கிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. பண்ணிட்டீங்களா, தப்பு பண்ணிட்டீங்களா, அதை திருத்திக்கிட்டு அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. என்னைக்குமே உங்ககிட்ட இருக்கிற பணத்துக்காகவோ உங்களோட புகழுக்காகவோ இல்லை ஏதோ ஒரு விஷயம், ஸோ உங்ககிட்ட இருக்கிற அந்த எப்படி சொல்றது ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம், நீங்க வந்து அடுத்தவங்க கிட்ட பாப்புலரா தெரியுறீங்க, உங்ககிட்ட பணம் நிறைய இருக்கு, உங்ககிட்ட ஒட்டிக்கிட்டா அதனால நம்ம வந்து ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சில பேர் உங்ககிட்ட வந்து ஒட்டிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட அந்த பணமும் அந்த புகழும் இல்ல சில பேர் வந்து பணத்துக்காக நம்ம மேல அன்பு செலுத்துவாங்க. அப்படிப்பட்ட அன்பு இருக்கு பாத்தீங்களா, அது குப்பைக்கு சமம். நல்லா யோசிச்சுக்கோங்க. சில பேரு ஒண்ணுமே இல்லாத இருக்கிறப்ப கூட நம்மளை விட்டு போகவே மாட்டாங்க.
நம்ம கூடவே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா? அவங்க உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம். அவங்கள எக்காரணத்தை கொண்டும் நீங்க விட்டு கொடுத்துறாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், உங்களோட பணத்துக்காகவோ உங்களோட புகழுக்காகவோ யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட வந்து ஒட்டிக்கிட்டாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள கட் பண்ணி விடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா அவங்க உங்க மேல காட்டுற அந்த பாசம் அன்பு எல்லாமே பொய்யானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க கொஞ்சம் சூதானமா நடந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க சில பேர் இருக்காங்க, சில பெண்கள் இருக்காங்க. பெண்கள் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆண் பிள்ளைகளை பெற்ற அந்த பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா? அவங்களுக்கு அப்படி ஒரு கர்வம் இருக்கும். நான்லாம் ஆம்பளை பிள்ளைய பெத்துட்டம்பா, எனக்கெல்லாம் எந்த கஷ்டமும் கிடையாது, நான் வந்து ஆட்டி வைக்க போறேன் எனக்கு வரப்போற மருமகளை அப்படின்னு கொஞ்சம் அகந்தையில ஆடுவாங்க பாத்தீங்களா? அப்படிப்பட்ட அந்த மாமியார்களை அடக்கிறதுக்காகவே கடவுளால அனுப்பி வைக்கப்பட்டவர்கள் தான் மருமகள் அப்படின்னு சொல்லி ஒரு வாசகத்தை நான் படிச்சேன். ஸோ இது வந்து யாருக்கு பொருந்தும்னு கேட்டீங்கன்னா, ஆண் பிள்ளையை பெத்துட்டோம் அப்படின்னு கர்வத்துல யார வேணாலும் ஏளனப்படுத்துறது. சில பேர் இப்ப இருப்பாங்க, பெண் பிள்ளைகளை பெத்தவங்களை பார்த்தாவே ஏளனமா பாக்குறது. நான்லாம் பையனை பெத்துட்டேன்னு கர்வமா இருக்கிறது. அவங்களுக்கு நிச்சயமா இந்த வார்த்தை பொருந்தும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சூழ்நிலை இருக்குங்க. நான் பாட்டுக்கு பொதுவா இந்த வார்த்தை எல்லாத்துக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டா உடனே சண்டைக்கு வந்துருவாங்க நிறைய பேர். என் வீட்டுலலாம் அப்படி இல்லை, என் மருமக வந்து நான் நல்லா தான் என் மருமகளை பாத்துக்கிறேன், என் ஃபேமிலி பாத்துக்கிறேன், ஆனா என்னை கொடுமைப்படுத்துறேன், அந்த மாதிரியான கேரக்டர் இருக்கிறவங்களுக்கு நான் இந்த விஷயத்த சொல்லவே கிடையாது. ஸோ ஒரே ஒரு விஷயம்தான், கொடுமைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக கடவுள் அனுப்பி வைக்கப்பட்டதுதான் மருமகள் அப்படிங்கிற இந்த வார்த்தை. என்னை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு பொருந்தும். அது உங்க வாழ்க்கையில எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க வெளியே காட்டுற அந்த கோபம் இருக்கு பாத்தீங்களா, தப்பு பண்ணிட்டாங்க இல்ல மனசுக்குள்ள ஏதோ ஒரு சுர்ருன்னு ஒரு கோபம் வருது அப்படின்னா அதை டப்புன்னு வெளியில காமிச்சிட்டா அந்த கோபம் நிச்சயமா ஒரு நாள் மன்னிப்புக்கு வழிவகுக்கும். ஆனா <clears throat> எவ்வளவு கோபம் வந்தாலும் அதை அப்படியே மனசுக்குள்ள அடக்கி வச்சுட்டு இருக்காங்க பாத்தீங்களா சில பேர், வெளியில காட்டவே மாட்டாங்க. சில பேர் கத்தி கோபத்தை வெளியில தணிச்சிருவாங்க. ஆனா மனசுக்குள்ளேயே வச்சிட்டு இருக்கிற அந்த கோபம் ரொம்ப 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 டேஞ்சரான ஒண்ணு. மனசுக்குள்ள இருக்கிறத நீங்க கொஞ்சம் ஆக்ரோஷமா இருந்தாலும் பரவாயில்ல, அது வெளியில கொட்டிருங்க. நீங்க அதை மனசுக்குள்ளேயே வச்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கும் அழிவு, நீங்க அடுத்தவங்களையும் பழி வாங்கணுங்கிற எண்ணம் உங்க மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்குங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் மனசுக்குள்ள என்னைக்குமே கோபத்தை போட்டு அழுத்தி வைக்காதீங்க. அது உங்களோட சேர்த்து அடுத்தவங்களையும் பாதிக்கும், அடுத்தவங்களோட சேர்த்து உங்களையும் பாதிக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. தெரிஞ்சவங்க கிட்ட கொடுக்கிற அந்த பணம் இருக்கு பாத்தீங்களா, அதுவும் தெரியாதவங்க மேல நம்ம காட்டுற அன்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த ரெண்டு விஷயமும் நம்மளோட வாழ்க்கையில நிச்சயமா சொல்றேன், ஒரு நாள் நம்மளுக்கு சரியான பாடத்தை பளிச்சுன்னு கத்து கொடுத்துருங்க. ஸோ ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க.
எல்லாரும் நல்லவங்க தாங்க, நம்ம இல்லன்னுலாம் சொல்லல. ஆனா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மனுஷங்க நல்லவங்களா இருப்பாங்களா, கெட்டவங்களா இருப்பாங்களா அப்படின்னு நம்மள யாராலையும் யூகிக்கவே முடியாது. ஸோ எல்லார்கிட்டயுமே கேர்ஃபுல்லா இருங்க. ஸோ நீங்க யோசிக்கலாம், என்னங்க எல்லார்கிட்டயும் எப்படிங்க கேர்ஃபுல்லா இருக்கிறது? நம்ம மேல அந்த அளவுக்கு அன்பு பாசம் காட்டுறாங்க, இல்ல பெத்த பிள்ளைங்களா இருக்கிறாங்க, இல்ல கூட பிறந்தவங்களா இருக்காங்க, அவங்க கிட்டலாம் நம்ம எப்படி கேர்ஃபுல்லா இருக்கிறது? சில நேரத்துல அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சில பேர் மனசுக்குள்ள இருக்கிற அந்த ஆதங்கம் எனக்கு புரியுது. ஆனா இந்த இடத்துல நாம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. உங்க மனசை நீங்க ஸ்ட்ராங் பண்ணிக்கிறத தவிர வேற வழியே கிடையாது. ஸோ எல்லாரையும் நம்பிக்கிட்டு எல்லாரும் நல்லவங்க அப்படின்னு நான் வந்து உங்களை நம்பவும் சொல்லல. சில நேரத்துல நம்பாத இருக்கிறதும் பிரச்சனையில கொண்டு வந்து முடிஞ்சிரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டயுமே ஒரு லிமிட்டேஷனோட இருங்க. பழகினதுக்கு அப்புறம் அடுத்தவங்க மேல ஸ்ட்ராங்கான நம்பிக்கை வைங்க. சில பேர் எடுத்த உடனே அடுத்தவங்க மேல ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட், கண்மூடித்தனமான நம்பிக்கை வச்சுட்டு கடைசியில கஷ்டப்படுற மனுஷங்களை நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன். ஸோ எடுத்த உடனே ரொம்ப ஆழமா பழகாதீங்க. முதல்ல கொஞ்சமா லைட்டா பழகுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அவங்களோட கேரக்டர் என்னன்னு நல்லா தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க கூட ஒட்டி உறவாடுறதும் வெட்டிட்டு வெளியே வர்றதும் உங்களோட விருப்பங்க. என்னைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில <clears throat> முடிஞ்ச வரைக்கும் சொல்றேங்க, யாரையும் எதிர்பார்க்காத உங்களோட சொந்த கால்ல நிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லாத பட்சத்துக்கு, முடியாத பட்சத்துக்கு, என்னால இது முடியல, எனக்கு அடுத்தவங்களுடைய உதவி தேவை அப்படிங்கிற அந்த ஒரு சூழ்நிலைக்கு மட்டும் அடுத்தவங்க கிட்ட சின்னதா ஒரு உதவி கேளுங்க. ஒருவேளை அவங்களால அந்த உதவி பண்ண முடியல, இல்ல மூஞ்சில அடிச்ச மாதிரி என்னால உனக்கு இந்த உதவியெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தைய நீங்க மனசுக்குள்ள ஒரு வைராக்கியமா எடுத்துக்கோங்க. யார் உங்களுக்கு உதவி பண்ண முடியாது, உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு நம்மளை பார்த்து நக்கல் அடிக்கிறாங்களோ அவங்க முன்னால சூப்பரா வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற வைராக்கியத்தை மட்டும் மனசுக்குள்ள ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க. உங்களை யாராலையும் அடிச்சுக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மைங்க. நம்மளுடைய வாழ்க்கையில என்னைக்குமே நம்மளுடைய நாம மறுத்தாலும் நீங்க மறுக்காத போனாலும் சில விஷயங்கள் உண்மைங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளை சுத்தி இருக்கிற சில பேர் வந்து நமக்கு நம்ம நல்லதுதான் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க வேணா நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா நம்மளை சுத்தி இருக்கிற நிறைய பேர் நமக்கு முன்னால அப்படி ஒரு நல்லது பண்றவங்க மாதிரி பேசுவாங்க. உங்களுக்காக தான் அவங்க என்னமோ வாழ்ற மாதிரியும் சில விஷயங்களை அவங்க உங்களுக்காக விட்டு கொடுத்து போற மாதிரியும் பேசுவாங்க. ஆனா உங்க முகத்துக்கு முன்னால ஒரு பேச்சும் முகத்துக்கு பின்னால ஒரு பேச்சு பேசக்கூடிய மனுஷங்க நிறைய பேர் இங்க இருக்காங்க. அதனால எல்லார்கிட்டயுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருந்துக்கோங்க. நீங்க வேணா மறுத்து கூட பேசலாம்.
கிடையவே கிடையாது, இவங்கெல்லாம் எனக்கு 100% பியூரிட்டி அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஸோ ஓகே, அந்த மாதிரி உங்களுக்கு சில பேர் தோணுது, இவங்க எனக்கு வந்து உண்மையா இருக்காங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள பட்டா நீங்க அவங்கள ஸ்ட்ராங்கா புடிச்சு வச்சுக்கோங்க. நான் அவங்களெல்லாம் சொல்ல கிடையாதுங்க. இங்க நான் சொல்ல வர ஒரு சில விஷயம் யாருக்கு அப்படின்னா, நம்ம முன்னாடி நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டுட்டு நாம இல்லாதப்ப நம்மளை பத்தி தப்பா சித்தரிச்சு பேசுறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி சில மனுஷங்களை பத்தி தான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேங்க. என்னைக்குமே எல்லா இடத்துலயுமே ஆண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எப்படி விரும்புவாங்கன்னா, குத்து விளக்கு மாதிரி ஒரு பொண்ணு வேணும்பா, குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கணும், சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னு குத்து விளக்கு மாதிரி ஒரு பொண்ணு வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா மேக்சிமம் பெண்கள் என்ன நினைப்பாங்கன்னா, அலாவுதீன் விளக்கு மாதிரி நம்ம கேட்டதையெல்லாம் வாங்கி தர கணவன் வேணும் அப்படின்னு தான் சில பெண்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. உங்களோட லைஃப்ல இது எப்படி இது உண்மை அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரே ஒரு விஷயத்த இந்த இடத்துல உங்களுக்கு நான் சொல்லணுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் பெத்த பையனே எனக்கு துரோகம் பண்ணிட்டு என்னை விட்டுட்டு போயிட்டான், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையா அது கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் ஏற்கனவே நிறைய வீடியோ பதிவுல சொல்லியிருக்கிறேன். தயவு செஞ்சு சொல்றேன், பிள்ளைகள் பெத்தவங்களை விட்டுட்டு போகணும் அப்படின்னு ஒரு சின்னதா கூட மனசுல நினைக்காதீங்க. ஏன் சொல்றேன்னா, நீங்க கருப்பா இருப்பீங்களா, செகப்பா இருப்பீங்களா, அழகா இருப்பீங்களா, எப்படி இருப்பீங்கன்னு தெரியாம நீங்க வயித்துல இருக்கிற அப்ப உங்களை ரசிச்சு நீங்க பொறந்ததுக்கு அப்புறம் கூட நீங்க எப்படி இருந்தாலும் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நீங்க எப்படி இருந்தாலும் உங்களை அப்படியே தங்கம் வைரம்னு பாராட்டி சீராட்டி வளர்க்கிற ஒரு பியூரான ஒரு ஹார்ட் அப்படின்னா உங்களுடைய அப்பா அம்மா தான். அவங்கள எப்படிதான் விட்டுட்டு போகணும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள எண்ணம் வருதுன்னு சத்தியமா எனக்கு தெரியல. சில பேர் இருக்காங்க, நாம வளர்ந்துட்டோம், பெரிய ஆள் ஆயிட்டோம், சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம், பெத்தவங்கன்னா நாம சொல்றதுதான் கேட்கணும், நீங்களாம் எனக்கு அடிமைங்கிற மாதிரியெல்லாம் சில பேர் இருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்னா உங்களை பார்த்து துளி கூட பொறாமப்படாத அவ்வளோ சந்தோஷப்படுற ஒரு ஜீவன் அப்படின்னா உங்களோட அப்பா அம்மா மட்டும்தாங்க. நீங்க என்ன வேணாலும் அவங்கள எதிர்த்து பேசியிருக்கலாம், நீங்க உங்களுடைய அப்பா அம்மாவை நீங்க எப்படி வேணாலும் எதிர்த்து பேசியிருக்கலாம். ஆனா எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் பேசுறானா பேசிட்டு போறான், அவன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க தான் நம்மளை பெத்தவங்க. ஸோ நாளைக்கு நீங்க இன்னைக்கு உங்களோட பெத்தவங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போறீங்க, ஆனா நாளைக்கு நீங்க பெத்த பிள்ளைங்க உங்களை தூக்கி எறிஞ்சிருவாங்களோ அப்படின்னு உங்க மனசுக்குள்ள சின்னதா யோசிச்சு பாருங்களேன். அப்பதான் உங்களுக்கு உங்க பெத்தவங்களுடைய அந்த அருமை பெருமை எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். பெத்தவங்களா இருந்து பிள்ளைகளை வளர்த்து கரை சேர்க்கறது எந்த அளவுக்கு கஷ்டம் அப்படிங்கிறது நாம பெத்தவங்களா ஆகிறப்பதான் நம்மளுக்கு தெளிவா புரிய ஆரம்பிக்குங்க. ஸோ தயவு செஞ்சு சொல்றேன், பெத்த அப்பா அம்மாவுக்கு மட்டும் என்னைக்குமே துரோகம் பண்ணாதீங்க. நீங்க அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு எத்தனை கோயிலுக்கு போய் அன்னதானம் போட்டாலும் சரி, எத்தனை கடவுளுக்கு போய் அபிஷேகம் பண்ணினாலும் சரி, நீங்க சாப்பிடாம விரதம் இருந்து கடவுளை எப்படிதான் பிரார்த்தனை பண்ணினீங்கனாலும் சரிங்க, நிச்சயமா நீங்க பண்ணின பாவத்தை எங்க போனாலும் உங்களால கழுவவே முடியாது. அதுதான் உண்மை. ஸோ நீங்க சாப்பிடாத விரதம் இருக்கிறத விட உங்க பெத்தவங்க மனசு நோகாத மாதிரி நடந்துக்கோங்க. அது கடவுளுடைய எப்படி சொல்றது, நேரடியான அந்த பார்வை உங்க மேல விழும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இங்க நிறைய பேர் இருக்காங்க, பெத்தவங்க இருக்கிறப்ப கண்டுக்கிறதே கிடையாது. அவங்க இல்லாத போது அவங்கள நினைச்சு அழுது புரண்டு அப்படியே ஆக்ஷன் பண்றது, அவங்களுக்காக அப்படியே படையல்ல அவ்வளவு வைக்கிறது. பாக்குறவங்க எல்லாம் ஆச்சரியப்படுவாங்க, பரவாயில்ல அவங்க அப்பா அம்மாவை அந்த அளவுக்கு பார்த்துட்டு இருப்பாங்க போல, அந்த அளவுக்கு வந்து அவங்க மேல அன்பா இருந்திருப்பாங்க போல அப்படின்னா மத்தவங்க மெச்சிக்கணுங்கிறதுக்காகவே சில பேர் தனக்குள்ள இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்வாங்க. ஸோ ஒரே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, உங்க அப்பா அம்மா அவங்க மட்டும்தான் உங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, உங்களுக்கு கெடுதல் நினைக்காத ஒரு உள்ளம். அதனால தயவு செஞ்சு என்னைக்குமே அவங்கள மிஸ் பண்ணிடாதீங்க, அவங்களுக்கு மட்டும் துரோகம் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பதிவை பார்க்குற எல்லாரோட மனசுலையுமே இந்த விஷயம் நிச்சயமா ஆழமா புரிஞ்சிருக்கும், பதிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.